Episode அறுபத்தாறு. நந்தியின் மர்மம். கோயிலின் நந்தி. விஜயநகர அரசின் பரந்த நிலங்களில் பல கோயில்கள் இருந்தன. அந்த கோயில்களில் ஒன்று தனது அழகான சிற்பங்களால் பிரசித்தமானது. ஆனால் அந்த கோயிலில் ஒரு மர்மம் இருந்தது, நந்தி சிலை. அந்த நந்தி சிலை சாதாரண சிலையாக இல்லை. மண்டபத்தின் நடுவில் இருந்த அந்த சிலை சில நேரங்களில் மெதுவாக அசைவது போல தெரிந்தது. சிலர் கூறினார்கள், இரவு நேரங்களில் அதன் கண்கள் ஒளிரும். இந்த வதந்திகள் அரச சபையை அடைந்தவுடன் அரசர் கிருஷ்ணதேவராயர் பதறிவிட்டார். இது உண்மையா? இது எப்படி சாத்தியமாகும்? என்று கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்வதற்காக அவருக்கு ஒரே நபர் நினைவுக்கு வந்தார், தெனாலிராமன். தெனாலியின் ஆராய்ச்சி. தெனாலிராமன் உடனே கோயிலுக்குச் சென்றார். அவர் பல மணி நேரம் அந்த நந்தியை கவனித்தார். இது ஒரு சாதாரண சிற்பமா, இல்லை இதில் ஏதாவது ரகசியமா? இரவு நேரம் வந்ததும் ஒரு விஷயம் தெளிவாகத் தெரிய ஆரம்பித்தது. அந்த நந்தியின் கண்கள் ஒளிரவில்லை. ஆனால் நிலவு நேர்ந்தபோது சில விஷயங்கள் மாறியது போல தெரிந்தது. தெனாலி கோயில் முதுகெலும்பை ஆராய்ந்து பார்த்தார். அங்கே ஒரு மிகச்சிறிய துளை இருந்தது. அதிலிருந்து மெதுவாக காற்று வெளியேறியது. அவர் கோயிலின் மற்ற பகுதிகளையும் ஆராய்ந்தபோது இன்னொரு ரகசியம் அவருக்கு புரிந்தது. அந்த நந்தியின் அடிப்பகுதியில் ஒரு வெற்றிடமான பகுதி இருந்தது. தந்திரமான தீர்வு. அடுத்த நாள் அரசர் கோயிலுக்கு வந்தார். தெனாலி, நீ ஏதாவது கண்டுபிடித்தாயா? ஆமாம் அரசே, இந்த நந்தி சிலையின் மர்மம் இப்போது எனக்குத் தெரியும் என்று கூறியபடி அவர் நந்தியின் அடிப்பகுதியை திறந்தார். அதன் கீழே ஒரு பெரிய குழி இருந்தது. அந்த குழியின் வழியாக காற்று சென்று நந்தியின் கண்களுக்குள் சென்றது. நிலவொளியில் அந்த ஒளிக்கதிர்கள் சிலையின் கண்களில் பிரதிபலித்து ஒளிர்வது போல தோன்றியது. இது ஒரு பழைய எந்திரமா? என்று அரசர் வியப்புடன் கேட்டார். ஆமாம் அரசே, பழங்கால சிற்பிகள் சிலைகளை மிகவும் புத்திசாலித்தனமாக உருவாக்கியுள்ளனர். இந்த கோயிலின் கட்டுமானத்திலும் ஒத்திசைவு உள்ளதால் காற்று உள்ளே புகுந்து சிலையை அசைக்கிறது போல் தோன்றுகிறது. அரசர் களிப்புடன் சிரித்தார். நீ உண்மையாகவே வியக்கத்தக்க புத்திசாலி, தெனாலி. நீயின்றி இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க யாராலும் முடியாது. அப்பொழுது அரசர் அந்த நந்தி சிலையை ஒரு பாரம்பரிய சிற்பமாக மதிக்க ஆணையிட்டார். இப்பொழுதும் அந்த நந்தி கோயிலில் அமைதியாக வீற்றிருக்கிறது. ஆனால் அந்த மர்மம் அழிந்து போய்விட்டது.